ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இந்த மந்திரங்கள் வந்து நம்ம நிறைய மந்திரங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு வகையான மந்திரங்கள் வந்து, அது ஒரு மந்திரம் மட்டும் இல்லை, பல வகையான மந்திரங்கள் வந்து இருக்கும். அப்படி நிறைய மந்திரங்கள் இருந்தாலும் பர்டிகுலர் ஏதாவது ஒரு மந்திரம் வந்து ஸ்பெசிஃபையாக சொல்ல மாதிரி ஒரு மந்திரம் வந்துட்டு இது வந்து இந்த தெய்வத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல் கொடுக்கும், இதை வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வெற்றிகள் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் வந்து இருக்குது. இது ஒரு ஒரு தெய்வத்துக்கும் வந்து பொருந்தும். இப்போ செவ்வாய்க்கிழமையா முருகனுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். காளியை கும்புறமா காளிக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது, அதில் ஒன்று ஸ்பெசிஃபையாக இருக்கும். இல்லை நம்ம ஏழுமலையான கும்புறமா அவருக்குன்னு ஒரு மந்திரம். இப்படி பல வகையான மந்திரங்களில் ஒரு ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மந்திரம்னு ஒன்று ஒன்று இருக்கும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காளி வழிபாடு செய்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நார்மலாக செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா murugan வழிபாடு பண்ணுவீங்க, சில பேர் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அம்மன் தெய்வத்துக்கு செவ்வாய் வெள்ளி வந்து ரொம்ப உகந்த நாளாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் காளியை வந்துட்டு யார் ஒருத்தங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மனசார வேண்டி சில விஷயங்களை வந்து செய்கிறாங்களோ, இந்த கடன் பிரச்சனையினால தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை, கொடுத்த பணம் வராமல் இருக்குது, பணம் வர வேண்டியது அப்படியே நிற்கிது, அந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க, தொழில் ரீதியாக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க, மெயினாக அந்த கண் திருஷ்டினாலேயே என் குடும்பம் ஒரு வழி ஆயிடுச்சு, இந்த கண்ணு பட்டு பட்டே அடுத்தவங்க கண்ணில் விட்டே எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, அப்படிலாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய்க்கிழமை காளி வழிபாடுங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா இந்த இமேஜ், இது வந்துட்டு நம்மளோட சகோதரி வராகி அன்னைக்கு செஞ்ச ஒரு க்யூட்டான அலங்காரம். இது மஞ்சளில் ஒரு இறகு மாதிரி வந்து அதில் மயிலிறகும் வந்து வந்திருக்கு. இது எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்கும்போது வராகி அன்னைக்கு ஒரு க்யூட்டான ஒரு ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகாக மஞ்சள் கலரில் அழகாக இருக்காங்க. இந்த அலங்காரம் அந்த சிஸ்டர் வந்து அம்மாவுக்கு செஞ்சு பார்த்தது எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த குட்டி வராகியோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த காளி வழிபாட்டுக்குன்னு சில விஷயம் இருக்குன்னு. இந்த விஷயம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனா இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா sithargal குறிப்பில், இது அவ்வளவு சீக்கிரம் வந்து செய்யறது, ஒருத்தங்க ஃபாலோ பண்ணி இதை முடிக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அதையும் மீறி வந்து ஒருத்தங்க தாங்க முடியாத ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, நான் வந்து எந்த ஒரு கடினமான ஒரு விஷயத்தையும் நான் பொறுத்துக்குவேன் என்னோட இந்த கஷ்டத்துக்கு முன்னாடி, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறவங்க இருக்கீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் கண்டிப்பாக கை கொடுக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப கடினமானது அப்படிங்கிறதையும் sithargal வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு எப்படி சொல்லணும்னா, இந்த மந்திரத்தை குறைஞ்சது 11 முறை சொல்லணுங்க, சரிங்களா? இந்த காளி மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை குறைஞ்சது 11 முறை சொல்லணும். செவ்வாய்க்கிழமை விட்டவங்க அமாவாசை அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணணும். இந்த 2 நாட்களை தவிர மற்ற எந்த நாட்களையும் இந்த வழிபாடுங்கிறத பண்ணக்கூடாது. இதை எப்படி செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி 11 முறை சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த 11 முறைங்கிறத ஏதாவது ஒரு நேரம் உட்காந்து 11 முறை லைனாக சொல்லிட்டு போகிறது அப்படி கிடையாது, சரிங்களா? ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் நமக்கு இருக்குது. அந்த 11 மணி நேரத்தில் 24 மணி நேரத்தில் 11 மணி நேரத்தை நீங்கள் உங்களுக்கான நேரமாக எடுத்துக்கோங்க.
இந்த 11 மணி நேரமும் 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் சொன்னால் போதும் இந்த மந்திரத்தை. இப்படி 11 மணி நேரமும் ஒரு ஒரு வாட்டி நம்ம சொல்லணும். இப்படி 11 மணி நேரமும் நம்ம மந்திரத்தை சொல்லி முடிக்கும் போது 11 மணி நேரத்திற்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி பவர் காமிக்குமா. சடனாக ஒரு முடிவு தெரிஞ்சிடும் நமக்கு, அவ்வளோ பவர். ஏன்னா காளி அப்படிங்கிறவங்களோட சக்தியை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மின்னலை விட வேகமான ஒரு சக்தி அவங்கக்கிட்ட இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட காளி அன்னையை நினச்சி நம்ம நம்பிக்கையோடு நம்ம இந்த விஷயத்தெல்லாம் செய்யும் போது டெஃபினட்டாக ஒரு விஷயங்கிறது நடக்குங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் ஃபாலோ பண்ணால் போதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் செய்யலாம். பட் ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் இருக்கிறவங்க அப்படின்னீங்கன்னா 11 நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். 11 நாளும் 11 மணி நேரம் ஒரு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் இருக்குது. இந்த 11 நாட்களும் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வேணால் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் இந்த வழிபாடை யார் செய்கிறாங்களோ அவங்க நான்வெஜ் எடுத்துக்கவே கூடாது. இந்த 11 நாட்களும் சேம் இதே மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் பீரியட்ஸ் டைம் வந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ அந்த டைமிங்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். யார் ஒருத்தங்க இந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணி இதை செஞ்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட்ட விஷயமாகட்டும், இதெல்லாம் எனக்கு நடக்கிற நம்பிக்கையே இல்லை, நானே விட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்லுவீங்கள்ல, அந்த மாதிரி விஷயத்தில் கூட சாத்தியமில்லாததை சாத்தியமாக்கி காமிக்குமா. ஏன்னா காளி மந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான ஒரு மந்திரமாக கொடுத்துருக்காங்க. முதன்மை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான ஒரு மந்திரமாக இதை கொடுத்துருக்காங்க. ரொம்ப தாங்க முடியாத சிரமத்துலலாம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். அது வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதில் இருக்கிற சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதை நீங்கள் பண்ணணுமா வேணுமான்னு யோசிச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இதை செஞ்சவங்களுக்கு 1000 மடங்கு பலன்கிறது உறுதி அப்படிங்கிறது sithargal குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிறனால சில விஷயங்கள் இதில் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்டு இந்த மந்திரங்களை சொன்னால் என்ன நடக்கும், ஏன்னா நடக்கும் மீன்ஸ் சில விஷயங்கள் நமக்கு நடக்கும், அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலினி துர்கா ஷமா சிவதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. இதுதாங்க அந்த காளி மந்திரம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானதுங்க. இந்த காளி மந்திரத்தை யார் ஒருத்தங்க எடுத்து ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ராத்திரி தூக்கத்தில் வந்துட்டு கெட்ட கனவுகள் வரும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். கெட்ட கனவுகள் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் நம்மளை துரத்துற மாதிரி, நம்மளை தாக்குற மாதிரி, பயமுறுத்துற மாதிரி, பயந்து நீங்கள் எந்திரிச்சிக்கிற மாதிரிலாம் வந்து கனவுகள் வந்து வருமா. இது வந்துட்டு நம்ம உடம்புல ஏதோ மாற்றங்கள்லாம் நடக்கிற மாதிரிலாம் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்கும் இந்த மந்திரம் சொல்லும் போது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த மந்திரத்தோட வேலையாம்.
ஏன் அது வந்து நமக்கு நடக்குதுன்னா, நம்ம உடம்புல இருக்க தீய சக்திகளாகட்டும், இல்லை நமக்கே தெரியாமல் சில நெகட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே இருக்குது, இல்லை நம்ம உடம்பை சுத்தம் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை அன்னை பண்ணுவாங்க. அதற்காக தான் இந்த விஷயமெல்லாம் நடக்கும். அது கனவுல வந்து நமக்கு தெரியுமா, நம்ம உடம்புல இருந்து ஏதோ வெளியே போகிற மாதிரி இல்லை சம்திங் அந்த மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் இந்த மந்திரம் சொல்லும்போது என்னடா இப்படியெல்லாம் நடக்குது, ஐயோ இது சொல்லக்கூடாது, இது காளி மந்திரம் வேறையே ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். மனசார வேண்டிட்டு இதை செய்யும் போது அது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் பயப்பட வேண்டாம். நீங்கள் அதே மீறி உங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுன்னா, அம்மா தாயே நீங்கள் துணையாறு பத்ரகாளி தாயே, நல்ல மனசார அம்மாவோட பேர் பத்ரகாளி நீயே துணைன்னு வேண்டிகிட்டே படுத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட எஃபெக்ட் கூட அந்த அளவுக்கு தாக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்க சொல்லி வச்சுருக்காங்க. உடனே வந்து என்னடா இப்படி ஆகுது அக்கா, இது கரெக்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையை செஞ்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம், ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான்னு தேடிட்டுருக்கோம். அப்படிங்கும் போது இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது அப்படிங்கும் போது அதை கரெக்டாக பயன்படுத்தி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது நீங்கள் வீட்டிலேருந்து ஒரே ஒரு தீபம் வச்சு பத்ரகாளியை நினச்சி தனியாக ஒரு தீபம் வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை முன்னாடி வச்சு பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லைன்னா ஜஸ்ட் இந்த மந்திரத்தை நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு போனாலும் 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு நாளைக்கு 11 மணி நேரம் கண்டிப்பாக சொல்லணும். 11 மணி நேரமும் ஒரு வாட்டி, அதாவது 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறது தான் கணக்கு. மறந்துடுவோம் சில நேரம், அதனால் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். மறக்காமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சொல்லணும் அப்படிங்கிறது. 11 நாள் நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அது எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக நடந்துடும். நீங்கள் அது யோசிக்கவே வேண்டாம், கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? அதனால் இதுவும் கூட யோகம் இருந்தால் தான், நமக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கையில் எடுக்க முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் சில அபூர்வமான விஷயங்கள், காளியோட அபூர்வமான விஷயங்களை இது முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சரிங்களா? சில பேருக்கு என்ன டவுட் வரும்னா, சிஸ்டர் எங்கள் ஆஃபீஸில் உட்காந்து நான் சொல்ல முடியாது, இது சொல்கிறக்கு கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்காது, எழுதலாமான்னு கேட்டால் எழுதலாம். நீங்கள் 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி டைரியில் மனசுக்குள்ளே சொல்லிட்டு எழுதலாம். ஒரு வாட்டி ஒரு வாட்டி நீங்கள் எழுதி வைக்கலாம். அப்படி கூட நீங்கள் செய்யலாம். வேணால் அதை கூட நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.